திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருந்து வரும் நிலையில் நேற்று நடைபெற்ற உலக முதலீட்டார் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருகை தருவதற்காக அழைப்பு விடுப்பதற்காக நேரடியாகவே சென்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அவமானப்படுத்தும் விதமாகத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்ததாகவும், மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு முன்பாக ஆட்சி செய்த அதிமுகவினர்கள் டெல்லிக்கு செல்லும் பொழுது இவர்கள் அடிமைகள் என்றும் கொத்தடிமைகள் என்றும் விமர்சனம் செய்த திமுகவினர்கள் தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சர்களும் சரி, எம்எல்ஏக்களும் சரி, ஏன் முதலமைச்சரும் டெல்லிக்கு சென்று வருகிறார்கள். மேலும் செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து இன்னும் பதினான்கு அமைச்சர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து முதலமைச்சர்களும் சரி அமைச்சரும் சரி தொடர்ச்சியான மோடி சந்திப்பு தற்பொழுது விமர்சனத்தை கடுமையாக எட்டியிருக்கிறது. இவர்களை எவ்வாறு கூறுவது என்ற கேள்வியையும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் எழுப்பியுள்ளார். மேலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி தற்பொழுது தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டியுள்ளார் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களை புகழாரம் செய்யக்கூடிய திமுகவினர்கள் இதற்கு முன்பாக சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்றுள்ளார். மேலும் ஆறாயிரம் கோடி முதலீடுகள் ஈட்டப்பட்டுள்ளது என்றும் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது வரை அதற்கான வேலைகள் எதுவும் நடைபெறவில்லை. மாறாக அதிமுகவின் ஆட்சியின் பொழுது செய்த அனைத்து திட்டங்களும் தான் தற்பொழுது முடிக்கப்பட்டிருக்கிறது என்றும் திமுகவினர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்றும் கடுமையாக விமர்சனத்தையும் முன்வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தற்பொழுது டெல்லியில் அசிங்கப்பட்டு திரும்பி வந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் வெட்கமே இல்லாமல் தமிழகத்தில் பாஜகவினர்கள் நுழையக்கூடாது, திமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்துங்கள் என்று எவ்வாறு கூற முடியும்? ஒருவேளை அவ்வாறே கூறினால் நிச்சயமாக மக்கள் செருப்பால் தான் அடிக்க வேண்டும் என்று கடுமையான சொற்களால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. அவர்களுக்கு தேவை பணம் மற்றும் பதவி மட்டும்தான். ஆனால் தமிழக மக்களின் உணர்வுகளையும் அவர்களது பசியையும் இதுவரை திமுகவினர்கள் கண்டுகொள்ளவில்லை என்றும் கூறியிருந்தார். தமிழக மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நூற்றாண்டு விழாவை கொண்டாடி.